ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இறால் கிரேவி தான் பண்ண போகிறோம். இந்த இறால் கிரேவியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இறால் கிரேவி பண்ணுறதுக்கு முதல்ல மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, மூணு ஸ்பூன் வரமல்லி எல்லாம் சேர்த்து முதல்ல பவுடர் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மசாலா பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு மிக்சி ஜாரை கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். இப்போ ஒரு நிமிஷமாக மசாலா நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு கிலோ அளவுக்கு இறாலை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை இறாலை சேர்த்துக்கலாம். இப்போ இறாலை மசாலோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மசாலாவோட இறாலை நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்தில் இறால் மசாலா எல்லாமே நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம்.
இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியான இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இதுபோல் நீங்களும் இறால் கிரேவி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.